கவனிங்க, தமிழ் பயிற்சி எட்டுல நம்ம குறில் நெடில் எழுத்துக்களால் நிரப்புவேன் அப்படிங்கிற தலைப்புல இங்க நம்ம எழுதி போட்டிருக்கோம். இதை ஒவ்வொரு மாணவர்களா வந்து நான் கூப்பிடுறவங்க வந்து செய்யணும், சரிங்களா? நிதின் எழுந்துறீங்க, எழுதுங்க. கவனே, இங்க எழுதி போட்டிருக்கீங்கல்ல, இது என்ன குறிலா நெடிலா?
குறில்.
Very good. பக்கத்தில் இருக்கிறது வெரி குட்.
நெடில்.
கிளாப் பண்ணுங்க அவனுக்கு. ஆ,
சந்தையில் சாமந்தி பூ கிடைத்தது.
வெரி குட். கிளாப் பண்ணு நிதின்க்கு. விஸ்வா எழுந்துறீங்க, படிங்க.
தட்டில் தவளை தாவியது.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க விஸ்வாக்கு.
Thank you, miss.
Kanishka Marimuthu வாங்க, எழுதுங்க. நடுவில் வச்சு எழுதுங்க, கட்டத்தில் நடுவில் எழுதுங்க. படிங்க,
மல்லிகை.
சத்தமாக படிங்க.
மல்லிகை
வெரி குட். ஆ,
மாலையில்
வெரி குட்.
மலர்ந்தது.
ஆ, கிளாப் பண்ணுங்க கனிஷ்கா மாரிமுத்துக்கு.
Thank you, miss.
Mounis எழுந்துறீங்க, எழுதுங்க நல்லா பெருசா. ம்,
வண்டும் பாறையும் நண்பர்கள்.
ஆ, வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ண மௌனிஸ்க்கு. ஜென்சிக்கா எழுந்துறீங்க, எழுதுங்க. இதை நல்லா அழிச்சிட்டு வாவை கொஞ்சம் சின்னதாக போடுங்க. வெரி குட். படிங்க.
வண்டு வானில் வட்டமிட்டது.
ஆ, ஜென்சிகாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
Thank you, miss.
இது வந்து பயிற்சி இல்லை கிடையாது, சரிங்களா? இது நம்மளே நானே கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் கேர்ள்ஸ் வந்து செய்யணும், சரிங்களா? ரித்திகா ஸ்ரீ எழுந்துறீங்க, எழுதுங்க. கொஞ்சம் மேலே கட்டத்தில் மேலே எழுதுங்க. வெரி குட், படிச்சு காமிங்க.
குருவி கூடு கட்டியது.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரித்திகா ஸ்ரீக்கு.
Thank you miss.
Welcome. எழுதுறீங்க, படிங்க.
மனிதன் மாடி வீடு கட்டினான்.
மனிதன் மாடி வீடு கட்டினான்.
மாடி
கிளாப் பண்ணுங்க பிருந்தாக்கு. Welcome. Dhanya எழுந்துறீங்க. Very good, படிங்க.
கறி காலையில் கிண்டினேன்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க தன்யாக்கு.
Thank you miss.
Welcome. தேனிலா எழுந்துறீங்க, எழுதுங்க. படிங்க.
நீ மின்னல் கொடி மீன் சாப்பிட்டாய்.
வெரி குட், தேனிலாக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
Thank you miss.
Welcome. Sanjana எழுந்துறீங்க, எழுதுங்க. இப்படி தள்ளி எழுதுங்க. Very good. இது என்ன எழுத்து?
சா.
வெரி குட். பக்கத்தில் இருக்கிறது, கட்டத்தில் இருக்கிறது.
சா.
Very good. இதில் குறில் எது? வெரி குட், கிளாப் பண்ணுங்க சஞ்சனாவுக்கு. மின்னம் வைரங்களில் ரொம்ப ஆர்வமாக வந்து எழுதியிருக்காங்க அவங்க பேருன்னு சொன்னதும். ஓகே, சஞ்சனா படிங்க.
சஞ்சனா சாலையில் நடந்தாள்.
கிளாப் பண்ணுங்க சஞ்சனாவுக்கு. மின்னம் வைரங்களில் வந்து இவ்வளோ அழகாக படிக்கிறது நம்ம சஞ்சனா தான் இல்லையா? ம்.